ஒவ்வொரு சாமானியருக்கு வரவேற்கிறோம் மாண்புமே தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு புத்தகம் கொடுத்து சிறப்பான வரவேற்பு அளிக்கப்படுகிறது போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர்கள் இன்று அறநிலையத்துறை அமைச்சரவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் அரசு கூடுதல் தலைமை செயலாளர் போக்குவரத்து துறை தமிழ்நாடு உட்கட்டமைப்பு மேம்பாட்டு வாரியத்தின் தலைமை செயல் அலுவலர் மாநகர போக்குவரத்து கழக மேலாண் இயக்குநர் பெரம்பூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அசோக் லெலன் மேலாண் இயக்குனர் மற்றும் தலைமை செயல் அலுவலர் மாநகர போக்குவரத்து கழக இணை இயக்குனர் உழிக்க அனைவரும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு புத்தகம் வழங்கி சிறப்பான வரவேற்படுகின்றனர் வியாசர்பாடி மின்சார பேருந்து பணிமனை தற்போது மாணவர்களுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தற்போது மாணவர்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த புதிய கால்தல மின்சார தேர்வுகளில் ஓட்டுநர்கள் இணைந்து குழு அமைப்பட எடுத்துக் கொள்கிறார்கள் சென்னை மாநகரில் ஒருங்கிணைக்கப்பட இருக்கின்ற புதிய மின்சார காலப்புகளை மாணவர்கள் முதல்வர் பார்த்திருக்கிறார்கள் சென்னையில் சுற்றுச்சூழல் மாசுபாட்டை புழைக்கும் நோக்கில் நாற்பத்தி ஏழு புள்ளி ஐந்து கோடி மதிப்பீட்டில் வியாசரவாடி மின்சார பேருந்து பலவனையை திறந்து வைத்தல் மற்றும் எழுநூறு கோடி மதிப்பிலான நூற்றி இருபது புதிய தாண்ட மின்சார பேருந்துகளில் கொடியசைத்து துவக்கி வருகை வைத்திருந்துள்ளார் மதிப்பு கூறியது தமிழ்நாடு முதலமைச்சர் வருக வருக என அறிவித்துள்ள மேலும் இந்நிகழ்வில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கும் மாண்புகள் போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் வரையும் மாண்புகள் இந்து சமய ஆட்சித்துறை அமைச்சராக வடசென்னை மக்களவை உறுப்பினர்களையும் சென்னை மாநகராட்சி மேலவரையும் பெரம்பூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரோடையும் தமிழ்நாடு அரசு தலைமைச் செயலாளர் உரையும் தமிழ்நாடு ஒப்பட்ட தொகுப்பு மேம்பாட்டு வாரியத்தில் தலைமை செய்தையும் மாநகர போக்குவரத்துக்காக வீராங்கனை மற்றும் தலைமைச் செயலர் வெளியின் பயண திட்டத்தில் இன்று வரை எழுநூற்றி இருபது கோடி பயணங்களை மக்களிடம் மேற்கொண்டு தங்கள் வாழ்வாதாரத்தை வலுவாக்கியுள்ளனர் அதற்கு சிறப்பான திட்டம் தந்தவர் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திராவிட மாடல் ஆட்சி என்றால் வளர்ச்சி அதன் அடையாளமாய் ஒவ்வொரு இருக்கைக்கும் சார்ஜிங் பாயிண்ட்கள் பயண பாதையை காட்டும் தொடுதலை வசதி மாற்றுத் திறனாளிகளுக்கு ஏற்ற அமைப்பிலான கட்டமைப்பு என நவீன வசதிகளை கொண்டுள்ளது நம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட உள்ள மின்சார பேருந்துகள் இது பற்றிய சிறப்பு காணொலி இப்போது நீங்கள் பார்ப்போம் பொதுமக்களின் அன்றாட வாழ்க்கையின் முக்கிய பகுதியாக விளங்குகிறது நமது சென்னை மாநகர் புத்தமிழில் கலைஞர்க்கு பேரூர் போக்குவரத்து கழகம் தோற்றுவிக்கப்பட்டது மாநகர போக்குவரத்து கழகம் என பெயர் மன்றம் செய்யப்பட்டது தற்போது மாநகர போக்குவரத்து கழகத்தில் மூவாயிரத்தி இருநூற்று முப்பத்தி மூன்று சென்னை மாநகர் மற்றும் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக ဒီရင်ထဲကတထဲမှာ முதலமைச்சர் அவர்களால் பொதுமக்களின் பயன்பாட்டுக்காக தோல்வி விடுக்கப்பட இந்த வரலாற்று சிறப்பு விதிப்பு சென்னை மாநகர மகளிர் உலக வங்கி மற்றும் ஆசிய உள்கட்டமைப்பு முதலீட்டு வங்கியின் பங்களிப்புடன் சென்னை பெருநகர கூட்டாண்மை திட்டத்தின்கீழ் மின்சார பேருந்துகள் இயக்கத்திற்கு ஏற்று வகையில் சார்ஜிங் பாயிண்ட்கள் பராமரிப்பு கூடம் அலுவலக நிர்வாக கட்டணம் பணியாளர்களுக்கான ஓய்வறை புதிய மின்மாற்றங்கள் தீயணைப்பு பாதுகாப்பு உள்கட்டமைப்பு வசதிகள் உள்ளிட்ட பல்வேறு வசதிகளை கொண்டு நாற்பத்தி ஏழு கோடி ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் வியாசப்பாடி மின்சார பேருந்து பணிமனை கட்டப்பட்டுள்ளது தற்போது இதனை வைக்கும் முதலமைச்சர் முதலமைச்சரவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம் இதே போல் பெரும்பாக்கம் புதுவள்ளி மத்திய பனிமனை தன்னியார்பேட்டை ஒன்று ஆகிய மேலும் நான்கு இடங்களிலும் இதே போன்ற பேருந்து பணிமனைகளை திராவிட மாநில அரசு விரைவில் திறந்து வைக்க உள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம் தூய்மையான சுற்றுச்சூழலை உருவாக்கும் வகையிலும் பயணிகளுக்கு நவீன வசதிகளை அளிக்கும் வகையிலும் முதற்கட்டமாக தற்போது இருநூற்றி டியே தொண்ணூறு லட்சான நூற்ற புதிய தாழ்த்தள மின்சார பேருந்துகளின் இயக்கத்தினை கொடியசைத்து தொடங்கி வைக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் Hãy subscribe cho kênh Ghiền Mì Gõ Để không bỏ lỡ những video hấp dẫn நவீனத்தை என்றும் தகவமைத்துக் கொள்வது திராவிட மாடல் ஆட்சியின் இயல்பு அதன் அடிப்படையில் நவீன சுற்றுச்சூழலுக்கு வசதியான புதிய பேருந்துகளின் இயக்கத்தை தொடங்கி வைத்திருக்கிறார்கள் சென்னை மாநகர் முழுவதும் இந்த புதிய மின்சார தாழ் பேருந்துகள் பயணித்து இருக்கின்றன இதோ மாநில தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் புதிய மின்சார பேருந்துகளில் பார்வையிடுகிறார்கள் Kunje finari, sure! Kunje finari! Kunje finari abu